ஆயுதங்களை வச்சுக்கணுமா? இறைவனுக்கு ஆயுதம் தேவை நம்மால் கேட்பாங்க. இல்லை வேறு சில சமயத்தை நம்ம மறுப்பதற்காக கிண்டல் செய்வதற்காக சொல்வாரு, உங்க ஆண்டவன் எதுக்கு சூலத்தை வச்சிருக்கிறாரு, சூலம் இல்லாட்டி அவரால் செய்ய முடியாதுன்னு. இதெல்லாம் நமக்கு காட்டுவதற்காக தவிர அவராலே செய்ய முடியாது என்பதற்கல்ல. ஒரு குழந்தைக்கு விளையாட்டு பொருளை தருகிறோம், அந்த பொருள் வாயிலாக இப்ப நடவண்டி கொடுக்காம குழந்தை நடக்காதான்னு கேட்கக்கூடாது. நடவண்டி கற்றுக்கொள்கிற குழந்தை எளிதாக நடக்க கற்றுக்கொள்ளும். ஒரு தெரியாமல் அந்த தளர்நிலை குழந்தைகளுக்கு தளர் நடவண்டியை தரவில்லை, அது ஒரு பயிற்சி. கர சரணாதி அங்கம், கரம் சரம், கர சரணாதி சாங்கம், அருள் உபாங்கம் எல்லாம் தான் அருள் தனக்கு ஒன்று இன்றி அருள் உரு உயிர்க்கு, இந்த உருவம் எடுத்து வருவது உயிருக்கு என்று ஆக்கினான் அசிந்தன். சிந்தன் என்றால் சிந்தனை உடையவன், அசிந்தன் என்றால் இறைவன் சிந்தனையற்றவன். அப்ப அவனை சிந்திக்க தெரியாதுன்னு இல்லை, நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன். சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமை தகவலின் வீடு வேற்றினை பற்றி இலக்கண முதலிய காரண வகைகளால் சொல்ல முடியாது என்று பரிமேலழகர் முதல்ல உரைப்பாயிரத்தில் சொல்வார். மக்களுக்கு உறுதி பொருள் என எடுக்கப்பட்டது நான்கு. அவை அறம், பொருள், இன்பம், வீடு என்பது. அவற்றுள் வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்து என்பார். ஆனால் மனதால நினைத்து பார்க்க முடியாது, மனதால நினைத்து பார்க்கும்போது சொல்லாத சொல்ல முடியாது. இறைவன் அப்படிதான், நம் சிந்தைக்கு எட்டாதவன். அதனால அசிந்தன் சொன்னாங்க தவிர இறைவனுக்கு சிந்தனை இல்லை என்று பொருள் கொள்ளக்கூடாது. நாம் மறுதலையாக கொண்டு என்னையா பாட்டு எழுதுறாங்கன்னு சொல்லக்கூடாது. அசிந்தன் என்றால் நம்முடைய சிந்தனைகளுக்கு எட்டாதவன். அப்ப நம்ம சிந்தித்து இறைவன் எப்படி இருப்பான்னு ஒரு வழிக்கு கொண்டு வர முடியவில்லை. அதனால அசிந்தன் என்ற வட சொல்லை கழுகிறார். சிந்தன் சிந்திப்பதற்கு உரியவன், அசிந்தன் சிந்தனைக்கு எட்டாதவன். ஆயின நன்றி சிவபெருமான் திருமேனி அருள் வடிவம். அவர் எந்த ஒரு இடத்துல இறைவனுக்கு மூன்று வடிவங்கள் சொல்வார்கள். யோக வடிவம், போக வடிவம், கோர வடிவம் என்றெல்லாம் சொல்வார்கள். யோக வடிவமா இருப்பது தட்சிணாமூர்த்தி, கோர வடிவமா இருப்பது வீரபத்திர பைரவர் போன்ற தோற்றங்களை சொல்வார்கள். போக வடிவமா இருப்பது கல்யாண சுந்தரர், அம்மையோடு இருந்து அருள் செய்கிற தன்மை போக வடிவம். ஆக போக வடிவமாக இருக்கிறான், இன்பம் தருகிற வடிவமாக இருக்கிறான். கோர வடிவமாக இருக்கிறான், பயமுறுத்துற இடத்துல பயமுறுத்த வேண்டியதாக இருக்கிறது. குழந்தைக்கு பூச்சாண்டி காட்டுவது போல. இறைவன் கோர நல்லன், குழந்தைக்கு பூச்சாண்டி காட்டுறான், ரெண்டு கண்ணு அஞ்சு கண்ணு எல்லாம் சொல்றோமே, அஞ்சு கண்ணு ஒருத்தன் இருக்கிறான். நாம் குழந்தையை பயமுறுத்துகிறோம் அல்லவா? ஏன் குழந்தையை பயமுறுத்துகிறோம்? குழந்தை ஏதாவது தவறாக செய்து துன்பத்திலே அகப்பட்டுக் கொள்ளக்கூடாது என்ற நல்ல உள்ளம். அதுபோலதான் அவன் கோர வடிவம் தானே. யாருக்கிட்ட கோர வடிவத்தை தாங்கி வருகிறான்? இறைவனையே புறக்கணித்து யாகம் செய்கிறான். யாகம் செய்வது சிறந்தது, ஆனால் இறைவனை புறக்கணித்து செய்கிற யாகமாக இருக்கிறது தட்சன் செய்கிறான். அப்போது கோர வடிவத்தில் வருகிறான். அதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். எதையும் நாம் ஏன் செய்கிறோம்? துஷ்ட நிக்கிரகம் சிஷ்ட பரிபாலனம் சொல்கிறார்கள். தீமையை அழிக்க வேண்டும் பொழுது ஆயுதங்களை தாங்கித்தான் வர வேண்டியிருக்கிறது.
திருமேனி அருள், அந்த திருமேனியில் உள்ள திருக்கை, திருவடி முதலிய பிற உறுப்புக்கெல்லாம் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க மணிவாசகர் சொல்லுகிறார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். ஒரு கணம் கூட அவன் நீங்கல, ஆனா நாம் மறந்து விட்டு இருக்கிறோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அவன் என்னிட்டே தான் இருக்கிறான், ஆனா எனக்கு தெரியவில்லை, நான் உணரவில்லை, நான் போற்றவில்லை, நான் வணங்கவில்லை, ஆனா எங்கோ தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆனா பாரதியார் போன்ற பிற்கால கவிஞர் சொல்றாரு, உள்ளத்தில் ஒளி உண்டாயின் வாக்கினில் ஒளி உண்டாகும். இங்க வச்சுக்கிட்டே நீங்க உலகம் பூரா தேடுறீங்க. இறைவன் எங்கே எங்கே என்று ஊர் ஊரா உலக உலகமா தேடுகிறோம். அவன் இமை பொழுதும் என் உள்ளத்திலிருந்து நீங்காமல் இருக்கிறான். மணிவாசகர் உணர்ந்தார். ஏன்னா உணர்த்த உணர்ந்தார். உருவருளாக வந்தது. குருந்த மரத்தடியில் அவன் தட்சிணாமூர்த்தியாக வந்தான், உணர்த்தினான். அந்த ஆன்மா பக்குவப்பட்டதாக இருந்தது. குதிரை வாங்க போன ஆன்மா குருவை தேடி கண்டுபிடித்தது. அந்த திருமேனியில் உள்ள திருக்கை, திருவடி முதலிய பிற உறுப்புகளும் அருள் வடிவமே ஆகும். அதனால் அவர் இருக்கிற சூலம் அருளற்றது என்று நினைக்க வேண்டாம். அவரே அருள் என்று சொன்னால் அவர் கையில் இருப்பது அருளாகத்தான் இருக்கும், அவர் சொல்லும் அருளாகத்தான் இருக்கும், அவர் செயலும் அருளாகத்தான் இருக்கும். நீங்க வெள்ளத்தை பிடிச்சி எந்த பொருளா செய்தாலும் வெள்ளத்தினுடைய இனிப்பு நீங்காதது போல சர்க்கரையில எந்த பொருளை செய்யுங்க, சர்க்கரையோட தன்மை இழக்குமா? இறைவனுடைய தன்மை அருள். அவன் எந்த வடிவத்தில் இருந்தாலும் எதை எடுத்துக்கொண்டு வந்தாலும் அவன் அருளாகத்தான் இருப்பான். அதை பார்க்கிற பக்குவம் இந்த கண்களுக்கு வேண்டும். இந்த ஊன கண்களுக்கு கிடைக்காது. இதன் வாயிலாக தேடுகின்ற ஞான கண்களுக்கு அவை கிடைக்கும். அவன் தட்சனை அழித்தான் என்றால் தட்சனை கூட கொல்லவில்லை, தலையை பறித்து ஆட்டுத்தலை வைக்கிறான் என்று சொல்கிறார்கள். சென்றவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கிறார். திருமாலுக்கு தண்டனை கொடுக்கிறார், சூரியனுக்கு தண்டனை கொடுக்கிறார், திருமகளுக்கு தண்டனை, சரஸ்வதிக்கு தண்டனை கொடுக்கிறார், எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கிறார், சந்திரனுக்கு தண்டனை கொடுக்கிறார், தேவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கிறார். தண்டனை என்பது என்ன? குற்றங்களை இனி செய்யாது இருப்பதற்காக அவர்களை பக்குவப்படுத்துவது. இவர் நாம் சிறைக்கு அனுப்புகிறோம், ஏன் சீர்திருந்தி வர வேண்டும் என்றால், மாறாக சிறைக்கு சென்றவர்கள் சிறையிலேயே ஒரு புது வாழ்க்கையை தொடங்கி இன்னும் சீரழிக்கிறார்கள். அது அவர்கள் செய்த சஞ்சீதம் ஆகாமியம் இரண்டும் அவர்களை பிராரத்தத்தில் உழல வைக்கின்றன. சிறையின் நோக்கம் சீர்திருத்துவது. சாதாரண என் எஸ் கே பாடுவார் நல்ல தம்பியில, ஜெயிலுக்கு போகின்ற சேஷ மக்களை சீர்திருத்துவாங்க அப்படின்னு சொல்லுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்த திரைப்படம், உங்களை பலர் பிறக்காத காலம். ஜெயிலுக்கு போகின்ற சேஷ மக்களை சீர்திருத்துவாங்க. அந்த சீர்திருத்தத்துக்கு தான் அனுப்புகிறோம், மாறாக சீரழிந்து வருகிறோம். இறைவன் நம்மை சீர்திருத்தத்தான் இவ்வளவு முயற்சிகள் செய்கிறான், மாறாக நாம் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறோம்.
இன்னும் நேரம் இருக்கு எனக்கு. என்ன எட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருக்கேன், கவலைப்படாதீங்க. ஏன்னா போன வகுப்புக்கு நான் வரல, அவங்க வரணும், குருசாமி ஐயா வரணும். ஆகவே பிற உறுப்புகளும் வடிவமே ஆகும், அவன் செய்கிற செயல்களும் அருள் வடிவமே ஆகும். ஆகவே அவன் ஒட்டுமொத்தமான முழு அருள், பேரருள். இறைவன் யாரு? அருள். அவன் செயல்கள் யாரு? அருள் செயல்கள். அவன் உறுப்புகள் யாரு? அருள் உறுப்புகள். அவனுடைய கருவிகள் யாரு? அருட்கருவிகள். இந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும். என்ன சூரம் வச்சுக்கிட்டு இருக்கான், பாம்பை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறான், கையில நெருப்பு வச்சிருக்கான், யாருக்கோ கொளுத்துறது வச்சிருக்கான். இந்த மாதிரி சிந்திக்கும் போது நாம் அதை தெரிந்து கொள்ள போகிறோம். அதனாலதான் புயப்படல சொன்னாரு, அவன் அசிந்தன், நம்மால சிந்தைக்கு எட்டாதவன். சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்து பதினேழு திருக்குறளுக்கு உரைப்பார் எழுதும்போது சொல்லுவாரு. நம்ம அதெல்லாம் இப்ப படிக்கிறதே இல்லை, திருக்குறளும் படிக்கிறதில்லை, திருக்குறளுக்குரிய நல்ல உரைகளையும் படிப்பதில்லை. ஆகிய திருவுரு உயிர்களுக்கு அறிவை கொடுக்கும். எனவே திருவுருவில் தோன்றுகின்ற தொழில்களும் வாய்மை முதலிய குணங்களும் சூலம் முதலிய கருவிகளும் அருள் வடிவே. ஆகிய இறைவனுடைய எல்லா செயல்களும் எல்லா புறத்தோற்றங்களும் எல்லாமும் அருளாக இருக்கின்றன என்பதை சொல்கிறார். அடுத்த பாடலோடு நாம் முடித்துக் கொள்ளலாம். ஐயா வந்து கொண்டிருக்கிறார்கள். இறைவன் கொள்ளும் உருவத்திருமேனியின் பேதங்கள் வேறுபாடுகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வடிவத்தில் வர்றான் இல்லைங்களா? அங்க கோர வடிவம் கொண்டு வருகிறான் தட்சனுக்கு, இங்கே காபாலிகர் வடிவம் கொண்டு வருகிறான் சிறுத்தொண்டருக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அவரவர்களுக்கு எதை எந்த மருந்தை யாருக்கு கொடுத்தா அந்த நோய் நீங்கும், நோயின் தன்மை, நோயாளனின் தன்மை, அதற்கேற்ப மருந்து கொடுக்கணும். திருவள்ளுவர் சொல்லுவார், மருந்து கொடுப்பவருக்கு எப்படி எப்படிலாம் கொடுக்கணும். நோயினுடைய அடிப்படை காரணத்தை கண்டு அதை தீர்ப்பவன் மருத்துவன், மருந்து கொடுக்கணும். மருத்துவன் நோய் சொல்வார், நர்ஸ் எல்லாம் சொல்லுவோம்ல, அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் திருக்குறள் அப்பால் ஐந்து ஊற்றுடையவர்கள். முதல்ல நோயாளியை தான் சொல்றாரு, நோயை சொல்கிறார், நோயின் மூலத்தை காணுங்கள், அதற்கு மருந்தை காணுங்கள், அதை கொடுப்பவன் மருத்துவன், ஓய்விருப்பான். அந்த மருந்தை வாங்கி கொடுத்து நம்ம பாதுகாக்கிறாங்கல்ல. இப்ப பழைய காலத்துல வீட்டுல அம்மா அப்பா அவங்க எல்லாம் செய்துட்டு இருந்தாங்க. இப்ப மருத்துவமனைக்கு போனா அம்மா அப்பா வர்றதில்லை, ஏன்னா உள்ளே விட மாட்டேங்கிறோம். அதனால நர்ஸ் செவிலியர் வருகிறார்கள். உருவத்திருமேனியின் பேதங்களும் அவற்றின் தொழில்களும் இவை என நூல் பிரமாணத்தால் கூறி அசிசிந்ததன் அசிசிந்ததன் சொன்னா நினைவிற்கெட்டாதவன், நினைத்தற்கு அரியவன், சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமையன்.
என்பதை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. உலகின் இறந்து நின்றது அறநூறு, உலகை கடந்து நின்றது. இறந்தது என்றால் கடந்தது. ஆகவே இறைவனுடைய உருவ நம்மாலே காண முடியாததுன்னு அர்த்தம். ஏனென்றால் அவனை அருவம் என்று சொல்லுகிறோம். இப்படியெல்லாம் அவன் கோர வடிவத்தில் வந்தானே, போக வடிவத்தில் வந்தானே, யோக வடிவத்தில் வந்தானே, அப்ப உருவம் என்று சொல்லுகிறோம். இது முரண் அல்ல, நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாடக நடிகர் ஒரு வேடத்திலே வரும்போது அரசனாக வருகிறார், இன்னொரு வேடத்திலே ஒரு சாதாரண காவலனாக வருகிறார். சில காலங்களில் பெண் வேடம் தாங்கி வருகிறார். பழைய காலத்தில் நாடகத்தில் பெண்கள் நடிப்பதில்லை, ஆண்களே பெண் வேடம் தாங்கி வருவார்கள். அவனே வள்ளியாகவும் வருவான், அவனே பார்வதியாகவும் வருவான், இப்படியெல்லாம் சாவித்திரியாகவும் வருவான். அப்ப அவனே போய் இவன் சாவித்திரியா இல்ல சத்தியவானா, இவன் கடவுளா சொல்ல முடியாது. எந்த வடிவம் தாங்கி வருகிறான் அந்த வடிவமாக நமக்கு காட்சி தருகிறான். இந்த நாடக நடிகரை இவ்வாறு செய்யும்போது நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வேடகத்தை புகுந்துடுவான் மிகப்பெரும் வருகின்றேன் ஆடகச்சீர் மணிக்குன்றே என்று மணிவாசக பெருந்தகை சொல்லுகிறார். நம்மெல்லாம் இந்த நாடகம் பார்க்க வந்தவங்க மாதிரி இல்லை, நடிக்கிறவங்க மாதிரி உள்ள போயிடுறோம். உன் அடியார் போல் நடித்து என்கிறார். உலகின் இறந்து நின்றது அறநூறு என்பது ஓரார் ஓரார் தெளியார் தெளிந்து கொள்ளார் உணரமாட்டார். ஓர்தல் உணர்தல். உலகு அவன் உருவில் தோன்றி ஒடுங்கிடும். உலகமே அவன்தான், இந்த உலகம் அவன் ஒடுங்கும் என்பதை உணரார். சொன்னதையே சொல்ற மாதிரி இருக்கு, வேற ஒன்று முரண் அல்ல. நன்கு நினைந்து கொள்ளுங்கள், இந்த பாட்டு முரண் அல்ல. உலகத்தை கடந்து நிற்பவன் இறைவன், இந்த உலகம் அவன் ஒடுங்கி நிற்கிறது. உலகினுக்கு உயிருமாக இந்த உலகத்திற்கு இயக்கத்திற்கு காரணமாக இருப்பவன் யாது? அவன் தான். அப்ப உடம்புல உயிர் இருப்பது போல இந்த உடம்போடு ஆடிக்கொண்டிருக்கும் உலகத்தை ஆட்டி வைக்கிறான். ஆட்டி வைத்தால் ஆர் ஒருவர் ஆடாதாரே. எல்லாம் தோத்திரத்துல சொன்னது, அதற்கு விளக்கங்கள் தான் சாத்திரங்கள். உலகமாய் நின்றது ஓரார் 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 என்றால் உணரமாட்டார். உலகையில் ஒருவன் என்பர், அவனே உலகத்தார் உள்ள ஒருவனாக வருகிறான், காபாலிகனாக வருகிறான், அவனே வேறு வடிவங்களை தாங்கி வருகிறான், கோர வடிவம் தாங்கி வருகிறான், மணிவாசகருக்கு குரு வடிவமாக வருகிறான். எந்தெந்த வடிவங்களாக தேவைப்படுகிறோ அந்த வடிவங்களாக வருகிறான். அவனே பாலனாக வருகிறான், விருத்தனாக வருகிறான், இளைஞனாக வருகிறான், எல்லா வடிவம் தாங்கி இங்கே நீங்க பார்க்கிறீர்கள். சித்தனாக வருகிறான், விறகு வெட்டியாக வருகிறான். அசிந்தவன் சிந்திப்பதற்கு அரியவன். இறைவன் வடிவம் உடையவன், ஆயினும் வாக்காலும் மனத்தாலும் சொல்ல முடியாத சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்து அழகாக சொல்வார் பரிமேலழகர். சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்து. இறைவன் கொள்ளும் ருத்ரன் வடிவம் உலகினை கடந்து நிற்கிறது. ஏனென்றால் உலகத்தை தன்னுள்ளே அடக்குகிற தோற்றமாக சங்கார காரணனாக இருக்கிறான். எவன் சங்கார காரணனாக இருக்கிறானோ அவன் தான் உலகத்தை தோற்றுவிக்கவும் முடியும். அதுதான் நமக்கு சிவஞான போதம்.
எனவே வேதங்களில் உருத்தன் உலக அதீதன், உலகத்தால் எட்ட முடியாதவன் என்று சொல்கிறார். துரிய அதீதம் சொல்லும்போது துரியாதீதம், துரியம் வரையில நமக்கு காட்ட முடிகிறது. துரியாதீதத்தை உணர்த்த வல்லார், உணரத்தான் முடியும். ஆறு ஆதாரங்களை சொல்வார்கள். மூலாதாரம், சுவாதிட்டானா, மணிபூரகம், அநாகதம், சக்தி, ஆன்மீகம் வரையில சொன்னவர்கள் அதற்கு பிறகு உங்களால் உணரவும் அங்கே நிலைநிறுத்தவும் மிக அரிய யோக பயிற்சிகளை பெற வேண்டியிருக்கிறது. துரியாதீதம், துவாதசாங்கம் என்றும் சொல்வார்கள். உருத்திரன் உலக அதீதன் என்று வேதம் சொல்கிறது என்று சொல்வார். சுருதி என்றால் வேதம். இறைவனது அருள்மொழியில் உலகம் தோன்றி ஒடுங்குகிறது. உலக காரணனாக இருக்க உலகத்தை தோற்றுவிப்பவனாக இருக்கிறான். இந்த வேத வாக்கையும் மற்றவர்கள் அறிவதில்லை. ஆகவேதான் இந்த உயிர்கள் உழல்கின்றன என்பதை சொல்லி இந்த பாடலோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன். ஏனென்றால் ஐயா அவர்கள் வந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் நன்றி சொல்லி கூடிய வரையிலே அடுத்த வகுப்புகளில் எல்லாம் மழை குறைவதற்கான வாய்ப்பு. ஏனென்றால் இன்னும் ஏறத்தாழ முப்பத்தைந்து நாள் இருக்கிறது அடுத்த வகுப்பு. ஆகவே கொஞ்சம் அதிகமான பேர்கள் என்றால் என்னுடைய குருமகா சன்னிதானத்தின் திருவுளம் இன்னும் நிறைந்த மகிழ்ச்சியை பெறும் என்பதை சொல்லி இயக்குனரும் நிறைவு பெறுவார், மன நிறைவு பெறுவார். என்றால் காலையில ஆறு மணிக்கு இங்கே வருகிறார்கள். நான் ஆறு மணிக்கு அங்கே குளித்து விட்டு போன் செய்யும்போது நாங்கள் மண்டபத்தில் இருக்கிறோம் என்கிறார்கள். அப்போது அவர்கள் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அருள் வாழ வைக்கட்டும். நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். புரியலன்னா கேளுங்க, கொஞ்சம் கூட.
செய்திருந்தோம். இந்த முறை இருபத்தி இரண்டாவது பாடல், காற்றினை மாற்றி கருத்தை கருத்தினுள் ஆற்றுவது ஆற்றல் என்று உந்தி பெற, அல்லாதது அல்ல என்று உந்தி பெற என்று மூச்சுக்காற்றினை பற்றிய குறிப்புகளை இந்த பாடலிலே நமக்கு தருகின்றார். நமக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. அந்த மூச்சுக்காற்றிலே இருக்கின்ற வித்தியாசங்கள் கூட நமக்கு சில நன்மைகளை முன்னரே எடுத்துக்காட்டுகின்ற வகையில் இருப்பது போன்ற பாடல்கள் நம்ம அருளாளர்கள்லாம் தந்திருக்காங்க. இருபத்தி இரண்டாவது பாடல் திருவந்தியார், காற்றினை மாற்றி. எடுத்தாச்சா?
இந்த இரண்டு நாசித்துவாரங்கள் வழியாகவும் மாறி மாறி நம்ம அதை நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். சாதாரணமா அந்த இந்த இந்த பிராணாயாமம் இதுலெல்லாம் அனுபவம் இல்லாதவங்க கையை வச்சு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாசியின் வழியாகத்தான் காற்று உள்ளே சென்று வெளியே வரும். இந்த இது மாறி இருக்கும். ஒரு நேரம் வலது பக்கம் இருக்கும், ஒரு நேரம் இடது பக்கம் இருக்கும். அந்த இடது மூக்கால் வருகின்ற அந்த மூச்சு அதற்கு இடைகலை என்று பெயர். வலது பக்க நாசித்துவாரத்தின் வழியாக வருகின்றது பிங்கலை என்று பெயர். இரண்டுக்கும் மத்தியில் வருவது சுழுமுனை என்று சொல்லுவார்கள். இப்படி ரெண்டு வகையான இத மூன்று இதற்கும் மூச்சு வருவதற்கும் ஒரு பெயர் இட்டு நமக்கு அருளாளர்கள் தந்திருக்கின்றார்கள். இந்த இந்த மூச்சுக்காற்றுங்கிறது ஏதோ நாம நினைச்சு இந்த பக்கமா விடணும் அல்லது அந்த பக்கமா தான் வெளியில விடணும் அப்படின்லாம் நாம செய்வதில்லை. பிராணாயாம பயிற்சி முறை செய்யும் போதும் அல்லது தீட்சை ஏற்க ஏற்று இருப்பவர்கள் அந்த பூசை செய்கின்ற பொழுதும் அதை மாற்றுவது உண்டு. ஆனாலும் மற்ற நேரம் பூரா அது நம்முடைய கட்டுப்பாட்டிலே இருப்பதில்லை, அது தானாக நிகழ்வது. என்னுடைய இருதயம் துடிக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைச்சு அதை துடிக்க வைக்கிறேன், அது தன்னால் அது நிகழ்ந்துகிட்டே இருப்பது மாதிரி இங்கே மூச்சுக்காற்றும் இப்படி இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த ஆனா ஒரு சுப காரியம் செய்கின்ற வேளையிலே ஒரு ஏதாவது ஒரு புதிய செயல் ஒன்றை தொடங்க வேண்டும் என்று வரும் பொழுதும் இந்த மூச்சுக்காற்று இடைகளை வழியாக இருந்தால் நல்லது என்று கூறுவார்கள். அந்த பிராணாயாம பழக்கம் உள்ளவர்கள் அதை மாற்றிக்கொண்டு கூட செய்வதாக, அந்த பிராணாயாமம் செய்து அந்த மூச்சுக்காற்றை இப்படி வரக்கூடாது, அப்படி மாற்றி இருக்கணும் அப்படின்னு நீங்க கையை வைத்து பார்த்தாலே அந்த வித்தியாசம் தெரியும். இப்படி இந்த காற்று கூட நம்முடைய செயலுக்கு உறுதுணையாக இருந்து நம் மனதை கட்டுப்பாட்டிற்குள் வைக்க வேண்டும் அப்படிங்கிறதை நமக்கு உணர்த்துகின்றது. இப்படி காற்றினை மாற்றும் கருத்தை கருத்தினுள் ஆற்றுவது, நம்ம மனதை கட்டுப்படுத்தி இறைவனுடைய திருவடியிலே நம் மனதை அப்படியே நிலை நிறுத்தி கொண்டோம் என்றால் அதுதான் சிறந்த ஆற்றல். இந்த உலகத்துல எத்தனையோ ஆற்றல்கள் நாம சொல்லலாம். ஒரு நேரம் நமக்கு அது நன்மை தரலாம், ஒரு நேரம் நமக்கு தீமையாக கூட இருக்கலாம். நம்ம பொதுவா நினைப்போம், நினைவாற்றல் எனக்கு ஒரு மிகப்பெரிய இறைவன் தந்த வரம் அப்படின்னு, எந்த வருடம் எந்த தேதி எந்த மணித்துளியில நிகழ்ந்தது அப்படின்னா நம்ம நினைவோட சொல்லுவோம். ஆனா அந்த நினைவாற்றல்ங்கிறது எந்நேரம் நமக்கு கை ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடியதுன்னு சொல்ல முடியாது.
மறக்கணும்னு நாம நினைக்கிற சில வருந்த தகுந்த நிகழ்ச்சிகள் இந்த நினைவாற்றலின் காரணமாக மனதுக்குள்ளேயே அப்படியே இருந்ததுன்னு வைங்க, அப்ப அது நிச்சயமா நமக்கு மகிழ்ச்சியை தராது. ஆனா எந்த ஆற்றல் நமக்கு என்றைக்கும் உதவியாக இருக்கும்? ஆற்றல்னா அதுதான் ஆற்றல். அப்படின்னா மனதை கட்டுப்படுத்தி இறைவனின் தாளின் நிழலிலே நம் மனத்தை சென்று சேர்த்து அங்கேயே அப்படி சிக்கன பிடித்து நிற்பது, அதுதான் ஆற்றல். அலைபாய விடாது மனத்தை கட்டுப்படுத்தி இறைவனை நினைப்பதே சிறந்த ஆற்றல். அது அல்லாத ஆற்றல் துன்பத்தை தரும். ஆனா இந்த ஆற்றல் நமக்கு ஒரு நேரத்திலும் துன்பத்தை தராது என்று கூறி அந்த பாடலை முடிக்கின்றார். காற்றினை மாற்றி இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள மூச்சு காற்றை கூட மாற்றி கொண்டு வந்து கருத்தை கருத்தினுள் ஆற்றுவது, இறைவனின் திருவடியிலே சேர்ப்பதுதான் ஆற்றல். அது இல்லாத ஆற்றல் எதுவும் ஆற்றல் என்று நாம் கூற முடியாது. அந்த இந்த இறுதி வரி இருக்கு இல்லையா, அல்லாதது அல்லாதது அல்ல என்று உந்தி பெற அப்படிங்கிற சொற்றொடர் தான் நம்ம புத்தகங்கள்ல இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு பாட வேறுபாடும் கூறுவார்கள். ஏன்னா முன்னால ஏ ஏடுகளிலே கிடைக்கின்ற அந்த பாடல்கள்ல நிறைய பாட வேறுபாடுகள் சொல்லுவார்கள் நம்முடைய அருளாளர்கள். அந்த பாட வேறுபாடு என்னன்னா, அல்லாதது அல்லல் என்று உந்தி பெற, கருத்தை பார்த்தோம் இல்லையா, மற்ற ஆற்றல்கள் எல்லாம் அல்லலை தரக்கூடிய வகையிலே அமைந்திருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய அருளாளர்கள் அதை உணர்ந்து நமக்கு தந்திருக்கிறார்கள். அடுத்த பாடல் என்று பார்த்தோம் என்றால் இருபத்தி மூன்று, கள்ளரோடு இல்லம் உடையார் கலந்திடில் வெள்ள வெளியாம் என்று உந்தி பெற வீடும் எளிதாம் என்று உந்தி பெற. இங்கே கள்ளர் என்று ஆசிரியர் குறிப்பது இறைவனை. உள்ளம் கவர் கள்வன் என்று கூறுவார் இல்லையா, அப்பேற்பட்டவன். அவனையே கள்ளன் அப்படின்னு சொல்றான்னா மறைந்து இருக்கின்றான், நம் மனத்திற்குள்ளேதான் இருக்கான். ஆனாலும் அதை நாம மற்ற நேரம் உணர்வது இல்லை. என்னைக்கு நாம பக்குவம் பெறுகின்றோமோ அந்த பக்குவம் பெறுகின்ற நேரத்திலே மட்டும்தான் இறைவன் எனக்கு உள்ளேயும் இருக்கின்றான்ங்கிறத நான் உணரத் தொடங்குகின்றேன். ஆனா அது வரைக்கும் இல்லையானா நம்முடைய ஒவ்வொரு அசைவுக்கும் ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் ஒவ்வொரு சிந்தனைக்கும் துணையாக அவன் இருக்கின்றான். சாகாமல் இருப்பது நம் சதுரால் என்று. என்னவோ நான் ரொம்ப என்னுடைய மேதாவித்தனத்தினாலேயும் என்னுடைய ஆஹ் கெட்டிக்காரத்தனத்தினாலேயும் அவ்வளவு வேலையும் நான் பார்க்கேன்னு நான் நினைக்கிறேன். ஆனா எதுவுமே கிடையாது. இத்தனை கெட்டிக்காரத்தனம் எனக்கு இருந்தாலும் இறைவன் என் கூடவே இருந்து என்னை இயக்கினால்தான் இத்தனை செயல்களையும் நாம் செய்ய முடியும். அதை நாம மறந்து போயிருந்தோம். அந்த பக்குவம் வருகின்ற வரையிலே கூடவே தான் இருக்கான். ஆனா நான் இருக்கேங்கிறத அவன் காட்டாமலே இருக்கான். நமக்கு தெரியல, நமக்கு அதை கண்டு.